Hello friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு 5 விதமான கடை வைத்து நடத்தக்கூடிய தொழில்கள். நீங்களோ ஏதாவது தொழில் செய்யணும், ஏதாவது கடை வைத்து நடத்தக்கூடிய தொழில் செய்யணும்னு யோசனை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். அதிக லாபம் தரக்கூடிய கடை வைத்து தொழில்களை பற்றி பார்க்கலாம். அதனால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு எந்த கடைன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட், ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது ஃபோட்டோ ஷாப். இந்த ஃபோட்டோ கடையை நீங்கள் வச்சு ரன் பண்ணலாம். முதலீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபாயிலேருந்து 5 லட்ச ரூபாய் வரைக்கும் தேவைப்படும். மாத வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 லட்ச ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலாம். இந்த ஃபோட்டோ ஷாப்பை வச்சு நீங்கள் கடையை ரன் பண்ணலாம். ரெண்டாவதாக பார்க்க போகிறது ஷூஸ் ஷாப். இந்த ஷூஸை வந்து நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஷாப்பை வச்சு ரன் பண்ணலாம். இதுக்கு முதலீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்ச ரூபாயிலேருந்து 1.5 லட்ச ரூபாய் வரைக்கும் இருந்தால் போதுமானது. மாத வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலாம். ஸோ இந்த ஷூ ஷாப்பை வச்சு கூட நீங்கள் வந்து ரன் பண்ணலாம். இப்போ நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது ரெஸ்டாரண்ட் ஷாப். இந்த ரெஸ்டாரண்ட் ஷாப்பை வச்சு நீங்கள் ரன் பண்ணலாம். இதுக்கு முதலீடு அதிகமாக தேவைப்படும். முதலீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வந்து 10 லட்ச ரூபாய் வரைக்கும் தேவைப்படும். மாத வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 லட்ச ரூபாய் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். இதுலேயே நல்ல ப்ராஃபிட் இருக்குது. இந்த ரெஸ்டாரண்ட்டு 10 லட்ச ரூபாய் செலவு பண்ணி உங்களால் வைக்க முடியலன்னா நீங்கள் இந்த ஹோட்டல் மாதிரி வச்சு கூட ரன் பண்ணலாம். ரெண்டுலேயே வந்து ஒரே வருமானத்தை உங்களுக்கு வரும். ரெஸ்டாரண்ட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிக முதலீடு தேவைப்படும். இதே ஹோட்டலாக இருந்தால் ஒரு 5 லட்ச ரூபாய் இருந்தால் போதுமானது, உங்களுக்கு தொழிலை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து நாலாவதாக பார்க்க போகிறது மொபைல் ரிப்பேரிங் ஷாப். இந்த மொபைலை நீங்கள் வந்து ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு ஷாப்பை வச்சு ரன் பண்ணலாம். இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா வந்து மொபைல் ஃபோன் இல்லாத மனிதர்களே கிடையாது. எல்லாருக்கிட்டையும் மொபைல் ஃபோன் இருக்குது. அதனால் இந்த பிஸ்னஸ் வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல பிக்கப் ஆகும். முதலீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 லட்ச ரூபா வரைக்கும் தேவைப்படும். மாத வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 60,000 ரூபாயிலேருந்து 80,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். இதுலேயே நல்லா ப்ராஃபிட் இருக்குது. இதுக்கு வந்து உங்களுக்கு அந்த மொபைலு சர்வீஸ் பண்ண உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தெரியாத பட்சத்தில் அது தெரிஞ்ச நபர்களை வச்சு நீங்கள் இந்த பிஸ்னஸை ரன் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து கடைசியாக பார்க்க போகிறது சிக்கன் ஷாப், கோழி கடை. இந்த கோழி கடையை வச்சு நீங்கள் ரன் பண்ணலாம். கோழி கடைக்கு முதலீடை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 1 லட்ச ரூபாய் இருந்தாலும் போதுமானது. இந்த தொழிலுக்கு நீங்கள் முதலீடு பண்ணி ஸ்டார்ட் பண்ணிடலாம். மாத வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 50,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். இதுக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் தேவைப்படும். இந்த கோழியை வந்து எப்படி நம்ம அதை வந்து கட் பண்ணுறது, இது எப்படி எல்லாமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் தேவைப்படும். இதை நீங்கள் வந்து தெரிஞ்சிருந்துச்சுன்னா இந்த பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி மாதம் 50,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து கடை வைத்து நடத்தக்கூடிய 5 விதமான தொழில்களை பற்றி பார்த்தோம். எந்த தொழிலாக இருந்தால் கூட நல்லா ரிசர்ச் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களால் ஜெயிக்க முடியும். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பிஸ்னஸை பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.